ஆக்குபென்ட் சட்டம், இந்த சட்டம்லாம் இந்த சட்டம் எல்லாம் எங்க நடைமுறை ஆகுதுன்னா தொண்ணூறுல இந்த சர்வே பண்ணும்போது நடைமுறை ஆகுது. ஏன்னா பிரச்சனை வரும்போது ஆக்ட் தேவைப்படுது இல்லையா, அதெல்லாம் அவன் சர்வே பண்ணும்போது நடைமுறை ஆகும். அப்படி வந்து அப்படி அப்ப நீங்க ஒரு கிராமத்துல நத்தம் பட்டா வரும்போது இப்படி ஒரு இப்படி வருதா, நீங்க நாளைக்கு ஸ்டோரி நரேட்டிவ் பண்ணுவீங்கல்ல, இது சரி நத்தம் பண்ணுது, இது ஆதிலேயே நத்தம் இல்ல, இது ஆதியில நத்தம் இல்ல, ஆதியில இன்னும் ரெடியா இருக்குல்ல. ஏன்னா இவங்களோட வாரிசுகள் இருக்காங்களா, அந்த வாரிசுகள் இந்த ஊர் இந்த கிராமமே இது மாதிரி பழைய பட்டாலும் எங்க பேர் இருக்கு சண்டை போடுறாங்க, இப்ப வழக்கு போடுறாங்க, அவங்களுக்கு தெரியல இப்படி ஒரு நடந்திருக்குன்னு தெரியாதுல்ல. அப்ப என்கிட்ட ஒரு ஃபைல தூக்கிட்டு வர்றாரு ஒரு கடலூர்ல பெரிய கம்பத்தார். உங்களுக்கு எப்படி சொல்ல வருதுன்னா, தமிழரசன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நக்சல்பாரி இயக்கம் பழைய காலத்துல படம் விடுதலை எல்லாம் படம் பார்த்தீங்களா?
ஆ.
விஜய் சேதுபதி இருக்காருல்ல, அவர் கொள்ளையடிச்ச வீடு, அவங்க குடும்பம் என்னது பெரிய கம்பத்தார். அதாவது அந்த காலத்துல கம்யூனிஸ்ட்ல என்ன பண்ணுவாங்க, போய் பெரிய வீட்டுல இப்ப பறிமுதல்னு சொல்லுவாங்க, அவங்க கொள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க, அடிச்சு எடுத்து வந்து கொடுப்பாங்கல்ல. கொள்ளைன்னா சும்மா தான் கிடையாது, மாடியெல்லாம் உடச்சிருவாங்க, மூணு மாடி ரெண்டு மாடியெல்லாம் இருக்குல்ல, அதை உடச்சிருவாங்க. குடோன் இருக்கிற இடத்துல உடச்சி வெடி வச்சு உடச்சி, கொள்ளைன்னா நீங்க ஏதோ போனா திருடான்னு நினைக்காதீங்க, வெடி விழுந்துரும், வெடி விழுந்துரும். அந்த வீடு இன்னும் இருக்கு, நான் போய் பார்த்தேன், அவரு கூட்டு போனது ரெண்டு நான் சொல்லுது மிகப்பெரிய எங்களுக்கு தெரியாத ஆளே கிடையாது. எழுபது எண்பதுகள்ல எங்க விட கலெக்டர் முதல் கொண்டு எங்க ஓவர் தான் கொள்ளடிச்சாங்களா, விசிட் வேற வந்து வந்து போவாங்க, நல்லது எல்லா அரசு டிபார்ட்மெண்ட் வந்து போவாங்க. அவர் ஒரு பெரிய கம்பத்தார். அப்போ இப்போ அந்த கம்பத்தார் வீட்டுல என்னன்னா அவங்க வாரிசுல அவர் என்கிட்ட பேசுறாரு, இந்த பாருங்க சார் இந்த இடம்லாம் இருக்குல்ல, இன்ன வரைக்கும் பழைய ஓஎஸ்ஆர் ஆர்எஸ்எல்ஆர் இதெல்லாம் எங்க பேர் தான் இருக்கு, இவங்க எல்லாம் இருக்கிறாங்க சார், காலி பண்ண மாட்டேன்றாங்க, உங்களுக்கு நத்த மாட்டா கொடுத்துருக்காங்க, இதை நான் கேன்சல் பண்ணேன் சார், வழியை சொல்லுங்க சார் அப்படின்னா. அவர் மூன்றாவது தலைமுறை, அவர் பெங்களூர்ல ஐடியில படிக்கிறாரு. அவர் வந்து இல்லை, அவருக்கு ஒரு நாள் கிளாஸ் எடுத்தேன், ஆனால் இது இப்படி நடந்திருக்கலாம், அதனால வந்து எடுத்தோடனே நம்ம நோட்டீஸ் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அவருக்கு புரிய வச்சேன். ஓ ப்ரொசீஜர் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்கண்ணா, பண்ணாம நத்தம் பட்டா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆர்டி போட்டு சில தகவல்கள் எல்லாம் நான் எடுத்து கொடுக்கும்போது ஹரிஜன் வெல்ஃபேர் ஆக்ட்ல அவங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கப்பட்டது. ஒதுக்கப்பட்டு வாங்கினாலும் தெரியல போன தெரியல, இவருக்கு தெரியாது. பட் ஆனால் இப்போ டாக்குமெண்டேஷன் இருக்கு. அப்போ நாம டப்புன்னு போகக்கூடாதுன்னு நான் தெரிஞ்சு ஒரு ஒரு கான்செப்டுக்காக சொல்றேன், புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஆக அந்த குழப்பங்கள்லாம் வருது கன்சல்டிங்ல, என்ன நடந்திருக்குன்றதே தெரியாது இல்லையா? அதனால அப்போ நத்தம் நிலவரி திட்டத்துல இப்ப நீங்க போய் காலி சர்க்கார் காலி நத்தம் எனக்கு பட்டா கொடுங்கன்னு ஏதாவது சொன்னீங்கன்னா இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஒழுங்கா பார்க்கணும், இதோட வரலாறு ஒழுங்கா பார்க்கணும், முழுசா பார்க்காம அது செய்யக்கூடாது. அடுத்தது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, புஞ்சை நிலங்கள்ல, அரசு புஞ்சை நிலங்கள்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, டைட்டில் அரசு தான், நத்தம் கிடையாது. நான் சொன்னேன்ல, நத்தம் நிலத்தை ஓட்டி நூத்தி ஐம்பது கஜத்துக்கு புஞ்சை நிலங்களாக ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அதுலயும் நம்ம ஆட்கள் ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டியிருக்கோம் மக்கள். அப்படி இருந்தால் அதனையும் நத்தத்துக்குள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆதியிலேயே காலங்காலமா நத்தம் நிலங்களுக்கும் நத்தம் பட்டா நத்தம் நிலங்களை கொண்டு வந்துட்டாங்க. அரசுக்கு சேர்ந்த புஞ்சை நிலங்களையும் புஞ்சை நிலங்களையும் நத்தமாக மாற்றி பட்டா கொண்டு வந்துட்டாங்க. டைட்டில் வேறு ஒருவரிடம் இருப்பதால் அதுல அந்த மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரி உணர்ந்தால், அவனுக்கு வீடு இல்லைன்னு உணர்ந்தால், இந்த சட்டங்களை எல்லாம் பயன்படுத்தி நில டைட்டிலையும் கொண்டு வந்து நத்தமாக மாற்றி பட்டா கொடுக்கப்பட்டது. இந்த இந்த தன்மையினை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த நீரோட்டம் இப்ப நத்தம் பட்டா இந்த புஞ்சையில இருக்கிறாரு, புஞ்சைக்கு பழைய சர்வே நம்பரு புஞ்சை சர்வே நம்பர், அது ரெண்டு ஏக்கர் அங்க புஞ்சை சர்வே நம்பர் இருக்கும். இதுல ஒரு இருபது சென்ட்டுக்கு தான் இப்ப பட்டா நத்தம் பட்டா கொடுத்துருப்பாங்க. அப்ப கட் பண்ணி எடுத்துருவாங்கல்ல, கட் பண்ணி எடுத்துருவாங்க. கட் பண்ணி எடுத்துட்டு புது நத்தம் பட்டா கொடுத்து புது சர்வே நம்பர் நத்தம் பட்டா கொடுத்து பண்ணிடுவாங்க. ஆனா அந்த புஞ்சையில இருந்து இதை கழிக்கணும்ல. அண்ணா நத்தம் பட்டா ஏற்கனவே ஒரு புஞ்சை நிலம் இருக்குண்ணா, அந்த புஞ்சை நிலத்துல ஒரு இருபது சென்ட்டுக்கு மட்டும் கட் பண்ணி நத்தம் பட்டா பூர்வீகமா இருந்தாலும் நத்தமா மாத்தி கொடுத்தாச்சு, நத்தம் சர்வே நம்பர் கொடுத்தாச்சு. அப்போ புஞ்சை கணக்குலையும் புஞ்சை வரைபடத்திலையும் அந்த புலப்படத்தையும் ஆல்டர்னேட் பண்ணணும், அந்த இதையும் பண்ணணும் இல்லையா? தமிழ்நாடு முழுக்க இது பண்ணலைங்க. என்னது தமிழ்நாடு முழுக்க இது பண்ணல. நான் அந்த ஊருக்கு போவேன், இடத்த பார்ப்பேன், நத்தம் ஊர் பழைய ஊரு, அதுக்கப்புறம் இதை பவுண்டரி தாண்டி இது கொஞ்சம் தெரியும், இங்க பட்டா கொடுத்துருக்காங்க, உடனே வயக்காடு இருக்கு, விவசாய புஞ்சையா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலே இது கட் பண்ணி கொடுத்தாங்களான்னு பாருங்க, பழைய நம்பர் பாருங்க. இப்ப இந்த தனியாருக்கு நான் கொடுத்தாங்கல்ல புஞ்சை நிலம், அதே போல தனியாருக்கு கொடுத்தாங்கல்ல, அவன் கணக்குல இருந்து அதை கழிக்கணும்ல, நஷ்டீடு எல்லாம் கொடுத்துட்டு அவன் இதோட பத்திரம் போட்டுக்கிட்டே போறான் அதே நம்பருக்கு, அதுக்கு அவன் பட்டா மாத்திக்கிட்டே போறான். புஞ்சையிலையும் ஒரு நம்பர்ல பத்திரம் ஆகிட்டே இருக்கும், நத்தத்துலயும் இங்க ஒரு இடம் பத்திரம் ஆகிட்டே இருக்கும். தமிழ்நாடு முழுக்க புஞ்சை நிலங்களை நத்தமாக மாற்றி பட்டா கொடுத்ததுனால, புஞ்சையிலிருந்து அது கழிக்காததுனால இன்னைக்கு நத்தத்துல டபுள் டாக்குமெண்ட் நிறைய, டபுள் டாக்குமெண்ட் நிறைய. அவர் வந்து ஆன்லைன் பட்டா பட்டா ரெவன்யூ பட்டாப்படியே உரிமை கொண்டாடிட்டு வருவார். இவர் வந்து நத்தம் பட்டாப்படியே ஒரு ரெண்டு ஒரே சொத்துக்கு ரெண்டு பத்திரம் இன்ன வரைக்கும் இருக்கு. என்ன காரணம்னா, நத்தம் நிலவரி திட்டம் முடிந்த பிறகு புல எண்ணை ஆல்டர்னேட் பண்ணியிருந்தா அதை வந்து அப்டேட் பண்ணல.
யூடிஆர் கணக்குல இருந்து அதை கழிக்கல. யூடிஆர்ல அது கணக்குல நஞ்சை புஞ்சை கணக்கு இருக்கு. அப்போ யூடிஆர் கணக்குல இருந்து கழிக்கல. இந்த தவறு இருக்குது. இது எப்பவுமே கீ பாயிண்டா நீங்க வச்சு எல்லா ஊர்லயும் நத்தத்துல பெரும் வழக்குகள், சிக்கல்கள், வீட்டு மனை பிரச்சனை, சந்து பிரச்சனை, உரிமை பிரச்சனை எது வந்தாலும் முக்கியமா நீங்க வைத்துக் கொள்ள வேண்டியது யூடிஆர் சர்வேயில் இருந்து நத்தம் சர்வேக்கு புல எண்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறதா, நடந்திருக்கிறதா, அப்ப கணக்கு கழிக்கப்பட்டிருக்கிறதா அப்படி என்பது ஒரு எளிமையாகவே நீங்க பார்த்துக்கணும். இல்லாட்டி இல்லாட்டி உங்களுக்கு சொல்யூஷனே வராது. அவன் ஒரு பத்திரம் பட்டா வச்சுட்டு லேஅவுட் அப்ரூவல் வரைக்கும் போயிட்டு கூடுவாஞ்சேரியில, சென்னை கூடுவாஞ்சேரியில அது எண்பதுல போட்ட லேஅவுட், வீட்டெல்லாம் இல்லை, விவசாயம் தானே. ஒரு நத்தம் சர்வேல அந்த பக்கம் போயிருக்காரு. தமிழ்நாட்டிலே ரொம்ப வினோதம். நேரா போறாருண்ணே, சர்வே பண்ண போறாரு. அவரு வேளாண்மை அல்லாத வீட்டு மனை நிலங்களை நத்தம் சர்வே பண்ணணும்ல, அது புஞ்சை டிடிசிபி அப்ரூவ் ஆயிடுச்சு, ஸ்கெட்ச் வச்சிருக்காரு. ஸ்கெட்ச் படி எல்லாத்தையும் வரைஞ்சி நத்தம் பட்டா கொடுத்துட்டு போயிட்டாரு. டிடிசிபி அப்ரூவ்டு போய் நத்தமா மாத்திட்டாரு தொண்ணூத்தி ஒண்ணுல.
நானும் பார்த்தேன். நானும் இதே மாதிரி கிராஸ் பண்ணேன்.
ரைட்டுங்களா? ஆஹ் ஏன்னா அவருக்கு நத்தம் சர்வேல என்ன ஜியோ சொல்லுது, அவர் போறாரு, விவசாயம் இல்லாமல் வீட்டு மனை ஆகிட்டா அதான் அவர் பட்டா கொடுத்தவனெல்லாம் காலி வீடு கட்டினா என்ன கட்டலாம் என்ன, ரைட்டா? இப்பதான் நத்தம் பட்டா ஆன்லைன்ல வருது, அந்த நத்தம் பட்டா ஆன்லைன்ல வர்றது. அவன் கதறான், இல்ல சார் என்ன நத்தம் ஆக்கிட்டாங்க சார் அப்படின்னு கதறான். அப்புறம் யூடிஆர் பட்டால கழிக்காம பழைய ஓனர் பேர்ல இருக்க இடம் இவங்களுக்கெல்லாம் அடுத்து நத்தம் பட்டா இருக்கு. ஒரு அவங்கெல்லாம் டபுள் டாக்குமெண்ட் பிரச்சனை குழப்பங்கள் இருக்கு. ஆக இது வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல ரொம்ப நேரம் நடக்கும். அந்தந்த நேரம் இப்படி அந்த நேரம் பண்ணிட்டாங்க. நீங்க நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, வெறும் நத்தம் நிலங்கள் மட்டும் நத்தம் சர்வே செய்யப்படவில்லை. நத்தத்தை சுற்றியுள்ள வீட்டு மனை பகுதிகளாக அரசிடம் இருந்தாலும் நத்தம் சர்வே செய்யப்பட்டது. பிரத்தியாருடைய டைட்டில் இருந்தாலும் அது அது வந்து ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தால், அடித்தட்டு மக்களாக இருந்தால் அவர்களிடத்தில் டைட்டிலை வாங்கி சட்டப்படி வாங்கி இவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படி என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா ஒரு அப்போ நத்தம் சர்வே என்பது வெறும் நத்தம் சர்வே அல்ல.